දෙවන බස සිංහල 8වන ශ්‍රේණිය ප්‍රශ්න පත්‍ර 2021 වර්ෂ උතුරු පළාත இரண்டாம் மொழி சிங்களம் தரம் 8 பரீட்சை வினாத்தாள் 2021 வடக்கு மாகாணம். දෙවන කොටස ரெண்டாவது பகுதி පිටපත් කර ලියන්න பார்த்து எழுதுங்கள். முதலாவது வினா ත්‍රිකෝණයේ ඉහළ දෙපැත්තේ ඇස් දෙක අඳගන්න. முக்கோணத்தின் மேலே இரண்டு பக்கமும் கண்கள் இரண்டு வரைந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வினா සමාන පදය යා කරන්න. ஒத்த சொல்லை இணையுங்கள். පොඩි என்ற පුංචි, ගෙදර නිවස, පේළිය පොලිම, පාර මාර්ගය, උඩ ඉහළ. மூன்றாவது வினா விருத்த පදය තෝරා ලියන්න. எதிர்கருத்து சொல்லை தெரிவு செய்து எழுதுக. விட முதலாவது දුක්ඛ துக்கம், ரெண்டாவது නරක கெட்டது, மூன்றாவது ළඟ அருகில், நாலாவது දකුණ வலது, அஞ்சாவது පරණ பழையது. முதலாவது ඈත, ඈත என்ற தூரம், விட ළඟ கிட்ட. ரெண்டாவது අලුත් புதிய, விட පරණ பழையது. மூன்றாவது හොඳ நல்லது, விட නරක கெட்டது. நாலாவது වම இடது, விட දකුණ வலது நாலாவது விட. அஞ்சாவது සතුට சந்தோஷம், விட දුක්ඛ முதலாவது துக்கம். ඈත ළඟ, අලුත් පරණ, හොඳ නරක, වම දකුණ, සතුට දුක්ඛ.
நாலாவது வினா ගලපා වාක්‍ය සාදන්න ஒழுங்குபடுத்தி வாக்கியம் அமையுங்கள். முதலாவது வினா පටන් ගනිමු ஆரம்பிப்போம். හදන්න தயாரிக்க අපි நாங்கள் වෙස් මුහුණ வெசாக் முகம். விட අපි වෙස් මුහුණ හදන්න පටන් ගනිමු. நாங்கள் வெசாக் முகம் தயாரிக்க ஆரம்பிப்போம். ரெண்டாவது வினா නට නටා ஆடி ஆடி ආච්චි ආච්චි කකනවා அடிக்கிறார் අර அந்த රබන් රබන්. விட අර ආච්චි නට නටා රබන් කකනවා. அந்த ஆச்சி ஆடி ஆடி ரபான் அடிக்கிறார்.
மூன்றாவது வினா, තියෙනවා இருக்கிறது. ඒ அந்த, கந்தியக் சந்தியொன்று, පාර பாதை, යනකොට போகும் பொழுது, දුන්මං முட்சந்தி, දිගේ நீட்டுக்கு அல்லது நேருக்கு. விட ඒ පාර දිගේ යනකොට දුන්මං කන්දියක් තියෙනවා. ඒ පාර දිගේ යනකොට දුන්මං කන්දියක් තියෙනවා. அந்த பாதை நீட்டுக்கு போகும்போது முட்சந்தி ஒன்று இருக்கிறது. நாலாவது வினா, පවුල් குடும்பங்கள் විතර அளவில் ගමේ ஊரில் ජීවත් වෙනවා வசிக்கின்றன. හැත්තෑවක් 70. விட ගමේ පවුල් 70ක් විතර ජීවත් වෙනවා. ஊரில் குடும்பங்கள் 70 அளவில் வசிக்கின்றன. ගමේ පවුල් 70ක් විතර ජීවත් වෙනවා. அஞ்சாவது පරිසරය சூழல். ඔබේ உங்களுடைய, තබාගන්න வைத்திருங்கள். අවට சுற்றுப்புறம், නිවස வீடு, පිරිසිදුව சுத்தமாக. விட ඔබේ නිවස අවට පරිසරය පිරිසිදු තබා ගන්න. உங்களுடைய வீட்டு சூழலை, வீட்டை சுற்றியுள்ள சூழலை சுத்தமாக வைத்திருங்கள். ඔබේ නිවස අවට පරිසරය පිරිසිදුව තබා ගන්න.
அஞ்சாவது வினா, හිස්තැන් පුරවන්න இடைவெளிகளை நிரப்புங்கள். முதலாவது කතා කරනවා. කතා කරනවා கதைக்கிறார். ரெண்டாவது පාවகன் பாதணி. மூன்றாவது විනීතව ஒழுக்கம். நாலாவது ප්‍රමාද ගාස්තු தாமத கட்டணம். அஞ்சாவது තුම්බස புட்டு. முதலாவது කතා කරනවා, ரெண்டாவது පාවகன், மூன்றாவது විනීතව, நாலாவது ප්‍රමාද ගාස්තු, அஞ்சாவது தும்பச.
ஆறாவது வினா, பகுவச்சனைய ලියන්න பன்மைச் சொல்லை எழுதுங்கள். முதலாவது பொத்த புத்தகம், பொத் புத்தகங்கள். ரெண்டாவது මුහුණ முகம், මුහුණු முகங்கள். மூன்றாவது වැට්ට வேலி, වැටවැල් வேலிகள். நாலாவது එළවලුව மரக்கறி, එළවලු மரக்கறிகள். அஞ்சாவது නය பாம்பு, நை பாம்புகள். ஏழாவது வினா, வாக்கிய අතීත කාලයට හරවන්න. வாக்கியங்களை இறந்த காலத்திற்கு மாற்றுங்கள். முதலாவது මම චිත්‍රයක් ඇඳිනවා, நான் சித்திரம் ஒன்று வரைகிறேன். ඇඳිනවා நிகழ்காலம், இறந்த காலத்துக்கு மாற்றினா මම චිත්‍රයක් ඇඳා, நான் சித்திரம் வரைந்தேன். අඳිනවා ඇඳා. ரெண்டாவது පාසල් ළමයි සතුටු වෙනවා, பாடசாலை பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். සතුටු වෙනවා நிகழ்காலம், இறந்த காலம் පාසල් ළමයි සතුටු වුණා, பாடசாலை பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தார்கள். සතුටු වෙනවා සතුටු වුණා. மூன்றாவது අම්මා එළවලු කපනවා, அம்மா மரக்கறி வெட்டுகிறார். කපනවා நிகழ்காலம், இறந்த காலம் අම්මා එළවලු කැපුවා, அம்மா மரக்கறி வெட்டினார். කපනවා කැපුවා. ලොකු අඹ ගහක් තියෙනවා, பெரிய மாமரம் ஒன்று இருக்கிறது. තියෙනවා நிகழ்காலம், இறந்த காலம் ලොකු අඹ ගහක් තිබුණා, பெரிய மாமரம் ஒன்று இருந்தது. තියෙනවා තිබුණා. அஞ்சாவது අක්කා බල්ලාට කෑම දෙනවා, அக்கா நாய்க்கு சாப்பாடு கொடுக்கிறார். දෙනවා நிகழ்காலம், இறந்த காலம் අක්කා බල්ලාට කෑම දුන්නා. දෙනවා දුන්නා. අඳිනවා ඇඳා, සතුටු වෙනවා සතුටු වුණා, කපනවා කැපුවා, තියෙනවා තිබුණා, දෙනවා දුන්නා. எட்டாவது வினா, Sinhala වචනය ලියන්න Sinhala சொல்லை எழுதுங்கள். முதலாவது சிரமதானம், සිරමදානය, සිරමදානම් ශ්‍රමදානය. ரெண்டாவது தலைக்கவசம் කිස්වැසුම්. மூன்றாவது முட்டி உடைத்தல் කණාමුට්ටිය බිඳීම. நாலாவது அங்கத்துவ அட்டை සාමාජික කාඩ්පත. அஞ்சாவது சுகாதாரமும் உடற்கல்வியும் සෞඛ්‍යය හා ශාරීරික අධ්‍යාපනය.